ஐயா, திருச்சியில துவாக்குடி என்ற இடத்துல அரசு முன்மாதிரி பள்ளின்னு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால முதலமைச்சர் அவர்கள் ஓபன் பண்ணார்.
ஆமாம்,
அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கணும்னா முதல் மார்க் எடுக்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான் அங்கே சீட்டு கிடைக்கும். இப்போ அந்த பள்ளிக்கூடத்தில் அனைத்து மாவட்டத்திலிருந்து மாணவர்களை அழைச்சி கொண்டு போய் நீட்டுக்கும் ஜேஇக்கும் கோச்சி கொடுக்குறதா சொல்லி கோச்சி கொடுக்குறாங்க. இந்த சூழலில் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னால் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து தற்கொலை பண்ணி சேர்த்து போகிறாங்க. இப்போ மூணு நாளைக்கு முன்னால் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பையன் வந்து தற்கொலை பண்ணி சேர்த்துட்டு போகிறான். இந்த ரெண்டு சம்பவமும் இதுவரையும் வெளியே வராத மாதிரி அரசு நடந்து நடந்தது.
காரணம் அந்த இரண்டு இறப்புகளுக்கும் காரணம் அவை இறப்புகள் அல்ல, கொலைகள்.
இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் அதாவது ஏடிஎம்கே கொண்டு வந்த ஏழு புள்ளி அஞ்சு அரசு பள்ளி மாணவர்களுக்கு சரியான முறையில், அதாவது நீட்டு ஜேஇயில் கிடைக்கக்கூடாது என்பதற்காகவே இந்த திமுக கவர்மெண்ட் வந்து இந்த மாடல் பள்ளியை ஏற்படுத்தினாங்க. ஆனால் அதன் மூலியமா இதுவரையும் திருவள்ளூர் மாவட்டத்திலேயே நான்கு ஆண்டுகளில் இரண்டு பேர் தான் மெடிக்கலும் இரண்டு பேர் தான் ஜேஇயில் சேர்ந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமும் நூறு பேர் பிள்ளைகள் மேலே படிக்கிற அந்த ஸ்கூலில் நாலு பேர் தான் இதுவரையும் நாலு ஆண்டில் சேர்ந்திருக்காங்க. இது உண்மையிலேயே அரசு செய்த மிகப்பெரிய ஒரு தவறான செயல் என்று பொதுவாக கருத்து இருக்கு.
தவறான செயல் மட்டுமல்ல, சூழ்ச்சியான செயல். அந்த ஏ
உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
கேளுங்கள், சொல்லப்படும்.
ஐயா, சமீபத்தில் பாராளுமன்றத்தில் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு, என்டிஏ கூட்டணி வந்தால் தமிழ்நாட்டில் மெடிக்கலும் அப்புறம் இன்ஜினியரிங்கும் தமிழ்லேயே கற்றுத்தரப்படும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவங்க இருக்கிற மாநிலமான குஜராத்தில் அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து அவங்க ஏற்படுத்தலை. பட் ஆனால் என்டிஏ கூட்டணி வந்தால் தமிழ்நாட்டில் மட்டும் தமிழ்லையும் இன்ஜினியரிங்கும் மருத்துவம் சொல்லி தர்றதா சொல்றாரு அவர்.
அந்த கொள்கையை பாரதம் முழுதும் பரப்புவார்கள், கடைபிடிப்பார்கள் பிஜேபி கட்சியினர் என்று நான் நம்புகிறேன்.
இல்லை, நான் சொல்ற வந்தது அவர் வந்து என்டிஏ கூட்டணி இங்கே ஜெயிக்கணுன்றதுக்காக இது மாதிரியான ஒரு க இதுவை சொல்றாருன்னு தான் நாங்கள் சொல்றோம்.
அது அவரோட உள்கட்சி பிரச்சனை, ராஜதந்திரம், அது பற்றி கருத்து நாம் சொல்லக்கூடாது.
சரி, கேள்விகள் அப்புறம் கேள்விகள் அப்புறம் பார்த்துக்கலாம்.
எடப்பாடி எடப்பாடியார்
அவர் தற்போது அவர் சொல்றது கேளுங்க. கேள்விகள் அப்படி கேட்கலாம். ஐயா பேசுங்க.
என்ன பேசுறேன்னு அவருக்கு அவர் தாங்க பேசுறேன் இருங்க.
எடப்பாடியாரை தொடர்ந்து எல்லாருமே இப்போ சுற்றுப்பயணம் போகிறாங்க தேர்தல் இது, அதை பற்றி சொல்லுங்க.
எடப்பாடியார் செல்லுகிற சுற்றுப்பயணமெல்லாம் மக்கள் கூட்டணியோடு செல்லுகிறார். அவரை வரவேற்பது, அவரை பாராட்டுவது, லட்சக்கணக்கிலே கூடுவது, ஆளுகிற ஸ்டாலின் ஆட்சியை குறை சொல்லுவது எல்லாமே பொதுமக்கள். பொதுமக்கள் எடப்பாடியாரோடு ஒரு அற்புதமான நெருக்கமான கூட்டணியை உருவாக்கி விட்டார்கள். எடப்பாடியாரினுடைய சுற்றுப்பயணம் மக்கள் கூட்டணியின் வெற்றி. அரசியலுக்கு அப்பாற்பட்டு தமிழகத்து வாக்காளர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து எடப்பாடியார் வந்தால்தான் விலைவாசி குறையும், எடப்பாடியார் வந்தால்தான் முதலமைச்சராக கட்டாயமாக வரிகள் குறையும், எடப்பாடியார் வந்தால்தான் முப்பத்தையாயிரம் நாற்பதனாயிரம் சம்ப செலவாகுது ஒரு மாதத்துக்கு, பதினஞ்சாயிரம் தான் வருமானம் என்ற நிலையிலே நகையை விற்று வீட்டை விற்று வீட்டை அடமானம் வைத்து தத்தளிக்கிற திமுக வீட்டு பெண்களே மகிழ்ச்சி அடைவார்கள். கூடுகிற கூட்டத்திலே எண்பது சதவீத கூட்டம் திமுக பெண்களே என்பதனை ஃபீல்டு லெவலில் போய் துல்லியமாக ஊடகங்கள் விசாரிக்கிற போது அறிந்து வெளியிடுகிறார்கள். இதுதான் உண்மை நிலை.
ஐயா, திருச்சியில துவாக்குடி என்ற இடத்துல அரசு முன்மாதிரி பள்ளின்னு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால முதலமைச்சர் அவர்கள் ஓபன் பண்ணாரு.
ஆமாம்,
அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கணும்னா முதல் மார்க் எடுக்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான் அங்கே சீட்டு கிடைக்கும். இப்போ அந்த பள்ளிக்கூடத்துல அனைத்து மாவட்டத்திலிருந்து மாணவர்களை அழைச்சி கொண்டு போய் நீட்டுக்கும் ஜேஇக்கும் கோச்சி கொடுக்குறதா சொல்லி கோச்சி கொடுக்குறாங்க. இந்த சூழல்ல கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னால திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு வந்து தற்கொலை பண்ணி சேர்த்து போறாங்க. இப்போ மூணு நாளைக்கு முன்னால வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பையன் வந்து தற்கொலை பண்ணி சேர்த்துட்டு போறான். இந்த ரெண்டு சம்பவமும் இதுவரையும் வெளியே வராத மாதிரி அரசு நடந்து நடந்தது.
காரணம் அந்த இரண்டு இறப்புகளுக்கும் காரணம் அவை இறப்புகள் அல்ல, கொலைகள். திமுக ஆட்சியினார் ஆட்சியினரால் காவல்துறையினுடைய உறுதுணையோடு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள கொலைகள், குற்றங்கள் என்ற காரணத்தால் அதை மறைப்பதற்கு அதை வெளியே கொண்டு வராமல் ஸ்டாலின் உதயநிதி இருக்கிறார்கள். அதை சிபிஐ விசாரிக்க வேண்டும், துல்லியமாக விசாரிக்க வேண்டும். குற்றவாளி திமுக காரன் யார், கற்பழித்தவன் திமுக காரன் யார் என்பதனை கண்டறிந்து தக்க நடவடிக்கை ஸ்டாலின் அரசு மீது, ஸ்டாலின் ஆட்சி மீது, சம்பந்தப்பட்ட கட்சிக்காரர்கள் திமுக காரர்கள் மீது, அதிகாரிகள் மீது, போலீஸ் அதிகாரிகள் மீது எடுக்க வேண்டும். இதுதான் மக்கள் கோரிக்கை, போராட்டமும் அதுதான்.
உங்களுடன் ஸ்டாலின் எல்லா இடத்துலையும் முகாம் வைக்கிறாங்க. அது அதை
அவங்க கொடி கட்டி திமுக
யாருங்க?
அதுதான் சொல்லிட்டாங்களே இப்போ.
திமுக திமுக
அது சொல்லிட்டாங்க.
அதான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்களேப்பா.
அரசு நிகழ்ச்சியை தி திமுக கொடி கட்டி நிகழ்ச்சி
தடை போட்டாங்க, அதை விடு.
அப்பயும் பண்றாங்கல்ல மறுபடியும்.
நடத்துறாங்க. தொடர்ந்து நடந்துதான் இருக்கு. அது மாதிரி
அது வந்து
மக்களை ஏமாற்றுகிற மக்களை ஏமாற்றுகிற வேளையில் கருணாநிதி காலத்திலிருந்து திமுக ஈடுபட்டு வருவது எல்லாருக்கும் தெரியும்.
நீங்க பத்திரிக்கை தான் கேட்கணும்.
ஊடகங்கள் எல்லாம் திமுகவிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு பெரும்பான்மையான ஊடகங்கள் பொய்ச் செய்திகளை வெளியிடுகிற உண்மை அந்த ஊடகங்களுக்கே நன்றாக தெரியும். அதையெல்லாம் வெளிக்காட்டுகிறார், வெளிச்சம் போட்டு காட்டுகிறார் எடப்பாடி. புள்ளிவிவரத்தோடு எடப்ப காட்டுகிறார், ஆதாரத்தோடு காட்டுகிறார். மக்கள் அவர் பின்னாலே, எடப்பாடி பின்னாலே திரண்டு வருகிறார்கள், அலையலையாக வருகிறார்கள். எடப்பாடியாரினுடைய மக்கள் கூட்டணி எடப்பாடியாரை தன்னிகரற்ற ஒரு முதலமைச்சராக, தனியாட்சி அமைக்கிற முதலமைச்சராக ஆக்கும் என்பதனை எடுத்து காட்டுகிற கூட்டம்தான் எடப்பாடியாருக்கு கூடுகிற லட்சக்கணக்கான இந்த மக்கள் கூட்டணி, மக்கள் வெள்ளம்.
சார், இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் அதாவது ஏடிஎம்கே கொண்டு வந்த ஏழு புள்ளி அஞ்சு அரசு பள்ளி மாணவர்களுக்கு சரியான முறையில் அதாவது நீட்டு ஜேஇல கிடைக்கக்கூடாது என்பதற்காகவே இந்த திமுக கவர்மெண்ட் வந்து இந்த மாடல் பள்ளியை ஏற்படுத்தினாங்க. ஆனால் அதன் மூலியமா இதுவரையும் திருவள்ளூர் மாவட்டத்திலேயே நான்கு ஆண்டுகளில் இரண்டு பேர் தான் மெடிக்கலும் இரண்டு பேர் தான் ஜேஇல சேர்ந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமும் நூறு பேர் பிள்ளைகள் மேலே படிக்கிற அந்த ஸ்கூலில் நாலு பேர் தான் இதுவரையும் நாலு ஆண்டில் சேர்ந்திருக்காங்க. இது உண்மையிலேயே அரசு செய்த மிகப்பெரிய ஒரு தவறான செயல் என்று பொதுவாக கருத்து இருக்கு.
தவறான செயல் மட்டுமல்ல, சூழ்ச்சியான செயல். அந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்திலேயே தில்லுமுள்ளு என்ன பண்ணலாம், கோளாறு என்ன பண்ணலாம் என அதிகாரிகளை கையிலே போட்டுக்கொண்டு திமுக ஆடுகிற, ஸ்டாலின் உதயநிதி ஆடுகிற கபட நாடகம் என்பதை மக்கள் எண்ணி போராடுகிறார்கள். எடப்பாடி அதை தோலுரித்து காட்டுகிறார். மக்கள் எடப்பாடி பின்னாலே அலையலையாக வருகிறார்கள். முதலமைச்சராக எடப்பாடி எழுபத்தி இருபத்தி ஆறில் வந்த பிறகு இந்த நிலையெல்லாம் கட்டாயம் மாறும் மாறும் என்ற வாக்குறுதியை எடப்பாடி தந்திருக்கிறார்.
சரி, நன்றி நன்றி.
கோல் போடணும்.
வீடியோ வீடியோ கவர் பண்ணு. பாப்பா நீ வா, ஏழு இப்படி நில்லுப்பா.
Sir ready ready
ஆமா ஐயா, தள்ளுங்க.
ready ready.
Captain போயிட்டாங்க ஐயா. நீங்க தான் தட்டணும் ஐயா.
விழாவை துவக்க வைக்க வருவதற்கும் இரு அணியும் திடலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நேரமில்லா காரணத்தினால்.
எல்லாம் இப்படி வாங்க.
இரண்டா ஏன்டா போயிடுறா போடா. இல்லடா, ரெக்கார்டே பண்ணல.
வாங்க வாங்க, வாழ்த்து வா, ஏழு வாப்பா.
வாடா வாடா, அப்படியே தள்ளி நவுத்துக்குங்கடா.
வா குடுப்பா போட்டோ. ஐயா முன்னாள் அமைச்சர் பொன்னையா ஐயா, அது போல தெரியும் யாருன்னு. ஆமா, அதான் பதினஞ்சு வருஷம் அமைச்சராக இருந்தவர் ஐயா.
அப்படியாங்க அப்படியா?
அவர்கள் ஐயா பசங்க இப்போ பால் அங்கிருந்து ஒரு மேல தூக்கி போடுங்க, மேல தூக்கி சும்மா சுண்டி விடுங்க அவ்வளவுதான்.
தூக்கி போடணா, ரொம்ப ஹைட்டு போடாத, கிட்டே போடணா. அது துண்டி விடணா.
அப்படியே சும்மா மேல தூக்கி போடுங்க, அவ்வளவுதான்.
துண்டுடா, அது தட்டினா, அது தட்டினா, அது தட்டினா.
ஆ, ரைட்டு.
ஆ,
எட்டியா இருப்பா எட்டியா.
கோடி கோடியாக அகில இந்திய அளவிலே கொள்ளையடித்த உதயசூரியன் ஸ்டாலின் அவருடைய பண்டவாளத்தை எல்லாம் எடுத்து விளக்கி மக்கள் கூட்டணி அமைத்து பொதுமக்கள் அனைவரும் பொதுமக்கள் அதே போல திமுக குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கூட இது போன்ற கற்பழிப்பு போன்ற பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிற காரணத்தால் எடப்பாடியார் உன்னத பேச்சை கேட்க கூடுகிற மக்கள் திமுக வீட்டு பெண்களே சாரி சாரியாக அலையலையாக வந்து சேருகிற காட்சியை ஏற்படுத்தி இருக்கிற அவல நிலையை உருவாக்கி இருக்கிற ஸ்டாலினை மக்களுக்கு எடுத்து காட்டி வெளிச்சம் போட்டு காட்டி பேசுகிற எடப்பாடியார் அவர்களுடைய சிறப்புகளை எடுத்துரைக்கும் வண்ணம் இந்த விளையாட்டு வீரர்கள் நடத்துகிற அற்புதமான இந்த நிகழ்வை நான் பாராட்டுகிறேன். திரு எழில் அவர்களை உளமாற பாராட்டுகிறேன். விளையாட்டு வீரர்களுக்கு எடப்பாடியார் கொடுக்கின்ற முக்கியத்துவம் அரசியலுக்கு அப்பாற்பட்டது. யார் வேண்டுமென்றாலும் இதிலே பங்கேற்கலாம், பரிசுகளை பெறலாம். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, யோகா பயிற்சி போன்ற பல்வேறு விளையாட்டுக்களை, அது ஹாக்கியாக இருக்கலாம், ஃபுட்பாலாக இருக்கலாம், பேட்மிண்டனாக இருக்கலாம், வாலிபாலாக இருக்கலாம், பேஸ்கெட் பாலாக இருக்கலாம், அவற்றிலெல்லாம் பங்கேற்று வயதுக்கு அப்பாற்பட்ட சிறுவயது பெருவயது பெண்கள் என்று பாராமல் எல்லோரும் உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து, மனப்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து, யோகாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீடு புகழோடு நீடோடி நோயின்றி வாழ வேண்டும் என்ற உன்னத தத்துவத்தை மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்ற உன்னத நோக்கோடு கட்சிக்கு அப்பாற்பட்டு இந்த விளையாட்டுத்துறைக்கு ஊக்கத்தை தருகிறார் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அம்மாவினுடைய பாசப்பிள்ளை எடப்பாடியார்.
கையில் வழங்கியிருக்கிறார். அனைவரும் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வாங்கிப்பா தம்பி, வாங்கிக்க.
ஓகேடா.